இந்த உலகத்திலே கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்கும்போது ஆண்டவருடைய அழகான கண்கள் நம்மளை பார்க்கிறது அப்படின்றது நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஆமென். அதான் தேவனுடைய மனுஷன் சொல்லும்போது சொல்கிறான், என் கருவை உம் கண்கள் கண்டதே. அப்போ எப்படியோ ஏதோ ஒரு விதத்துல, ஒருவேளை நம்ம அம்மா அப்பா ஆண்டவர் அறிஞ்சவங்களா இருக்கலாம், அதனால ஆண்டவர் ஒருவேளை நம்மளை பார்த்துருக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு வியாதியில ஆண்டவரை தேடி போய் ஆண்டவர் நம்மளை பார்த்துருக்கலாம். நான் நம்புறேன், இந்த உலகத்திலேயே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, கர்த்தருடைய கண்கள் நம்மை கண்டன. ஆண்டவர் நம்மளை பார்த்துட்டாரு. மகா பெரிய உன்னதமான ஆசீர்வாதமான ஒரு உண்மையுள்ள தேவனுடைய கண்கள் நம்மளை பார்க்கிறது நமக்கு கிடைச்ச பெரிய ஆசீர்வாதம். ஆனா இந்த கண்ணு நம்ம பார்த்ததற்கு பிறகு நம்ம வழி தடுமாறுறது நம்முடைய வாழ்க்கையில பெரிய டேஞ்சர். கடந்த சில ஒரு பல வருடங்களுக்கு முன்பாக இந்த சர்ச்சில் வருகிற ஒரு சின்ன பையன் ஒருத்தன் ஒரு தவறான பழக்கத்தில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். என்ன அப்படின்னா, இந்த அது ஒரு போதை பொருள், அது ஒரு பேர் கூட தெரியாது. அதை இந்த வாயில இந்த இடத்துல வச்சுருப்பாங்க. அது ஷார்ட்டாக தலான அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன இல்லை வேற, அது இன்னொரு பேர். அது இல்லை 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 அது புது, பார்த்துங்க, இதெல்லாம் உங்க பழைய பேர், அது ஒரு புது பேர். குல்டா அந்த பேர் என்ன, அது என்னமோ ஒரு போதை பொருள். அதை இந்த இடத்துல வச்சுருவாங்க. அது அவங்களுக்கு பயங்கரமான போதை வரும். அப்போது அது சொன்ன உடனே நான் சரி அவனை நோட் பண்ண ஆரம்பித்தேன். சரி, நம்ம இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக நம்ம இது பண்ணிட முடியாது, சரி அவனை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவனை செக் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ செக் பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு நாள் நானே அவனை கண்டுபிடிச்சிட்டேன். சரி, அவன் அந்த மாதிரி இருக்கிறான் அப்படின்னு. உடனே நான் அவனை தனியாக கூட்டிகிட்டு போய் அவனை உட்கார வச்சு பேசினேன். நான் உன் மேலே கோவப்படலை, நீ இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப தப்பு, நீ ஆண்டவருடைய பிள்ளை, உங்கள் அம்மா அப்பா ரட்சிக்கப்பட்டவங்க, அவங்க ஒரு நல்ல திருச்சபைக்கு வர்றவங்க, ஆண்டவருடைய அன்புக்குள்ளே வர்றதே பெரிய விஷயம். ஆனால் வந்துட்டு நீ இப்படி பின்மாறி போகிறது ரொம்ப டேஞ்சரு, இதோட நிறுத்திக்கோ, இதுக்கு மேலே இதை நீ பெருசு பண்ண விரும்பாத, இது உன்னை பெரிய ஆபத்தில் உன்னை கொண்டு போய் விட்டுரும், அதனால் போதும், ஆண்டவர் உன்னை மன்னிப்பார், எப்படியாவது நீ வெளியே வந்துரு. இல்லை பாஸ்டர், நான் இப்போ தான் அதை நான் பழகியிருக்கிறேன், நான் கண்டிப்பாக வெளியே வந்துடுவேன். உடனே நான் அவனை பார்த்து சொன்னேன், நான் உன்னை நம்புகிறேன், நீ கண்டிப்பாக வெளியே வருவேன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஆலோசனை சொல்லி அவனுக்காக ஜெபம் பண்ணி விட்டுட்டேன்.
நானும் அதுக்கப்புறம் சரி திரும்ப திரும்ப அவன்கிட்ட கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு அது ஃபீல் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் அதை யோசிக்கவே இல்லை. ஆனால் பல வருடங்கள் தாண்டினது. அதற்கு பிறகு திடீரென்று அவனை பார்க்கும்போது அவனுடைய சரீரத்தில் பெரிய பெரிய மாற்றங்களை நான் பார்த்தேன். அவன் நார்மலாக இல்லை, அவன் எல்லார மாதிரி இல்லை, அவனுடைய சரீரம் எல்லார மாதிரி இல்லை. அவன் ரொம்ப பலவீனப்பட ஆரம்பிச்சான். அவனுடைய முகம் ரொம்ப சோகமாக இருக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போது நான் திரும்பவும் அவனை பார்த்து அவனை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். அவன் வந்து இதுவரைக்கும் அந்த பழக்கத்திலிருந்து அவன் வெளியே வரல. அதற்கு பிறகு அவனுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு சூனியமான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டது. ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் வந்து சில நாட்களிலே கொடுக்கிற எச்சரிப்பை நம்ம மீறி எதையுமே நம்ம என்ன பண்ணிடக்கூடாதுன்னா பெருசாக வளர்த்துறக்கூடாது, பெருசாக வளர்த்துறவே கூடாது. அதான் உலகத்தில் இருக்கிறவர்களே சொல்லுவார்கள், முளையிலே என்ன பண்ணிடணும்னா சில விஷயத்தெல்லாம் முளையிலே நம்ம கிள்ளி போட்டுறணும், ஆரம்பத்திலே கிள்ளி போட்டுறணும். மதீனம் என்கிறது வந்து நம்முடைய இருதயத்திலே ஒட்டி இருக்கும். தவறுகள் என்கிறது நம்ம இந்த உலகத்தில் இருக்கிறதுனாலே நம்மை வந்து தொடுகிறது. ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளை எப்பவுமே அதை என்ன பண்ணக்கூடாதுன்னா அதை நீங்க டெவலப் பண்ணக்கூடாது. ஒரு தவறான காரியத்தை, ஒரு தவறான செயலை இது தவறு என்று தெரிந்ததற்கு பிறகு அதை நம்ம டெவலப் பண்ணுவோமே ஆனால் அது நம்மை ஒரு நாளும் சேதப்படுத்தாம இருக்கவே இருக்காது. நீங்க பேப்பர்ல கூட வாசிச்சிருப்பீங்க, ஒரு லேடி வந்து தன்னுடைய வீட்டில் ஒரு பாம்பை வளர்த்துட்டு இருந்தாங்களாமா. அந்த பாம்பு வந்து இவங்க சொல்றது எல்லாமே கேட்குமாமா, என்ன சொன்னாலும் கேட்குமாமா. இரவு நேரத்தில் படுக்கும்போது அந்த பாம்பு இவருடைய பெட்டுக்குள்ளே தான் படுத்து கிடக்கும். அப்படி வந்து ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமாய் வளர்ந்து யாரை தெரியுதோ இல்லையோ இந்த எஜமாட்டி அம்மாவை தெரியும், இவங்க சோறு கொடுத்து சாப்பாடு கொடுத்து கரெக்டாக வளர்த்துட்டு வந்தாங்க. ஆனால் பாம்பு என்னைக்கும் வந்து பாம்பு தான். ஒரு நாள் திடீரென்று எப்பவுமே அது வந்து இவருடைய உடல்ல வந்து சுற்றி விளையாடுறதுக்கு பழக்கம். எப்பவுமே அவங்க உடம்புல சுற்றி சுற்றி விளையாடுமாமா, இவங்களும் அந்த மாதிரி நின்றுக்குவாங்க, அது உடம்புல சுற்றிடும், திரும்ப கீழே இறங்கிரும். அந்த மாதிரி ஒரு நாள் இவங்க வந்து அந்த அந்த அது அது சுத்தும் போது சொல்லுவாங்களாமா, டே டே வலிக்குது வலிக்குது, டேய் போதுண்டா அப்படின்னு சொன்ன உடனே அது அப்படியே தன்னுடைய உடம்பை லூஸ் பண்ணுமாமா. அப்போ அதை பார்த்து இவங்க சந்தோஷப்படுவாங்களாம், ச்சே இதுக்கு எவ்வளோ பெரிய அறிவு, எவ்வளோ பெரிய ஞானம், நம்ம சொன்ன உடனே அது பாருங்க அப்படின்னு. ஒரு நாள் அதே போல சுத்திருச்சு, அது இவங்களை டைட் பண்ணிட்டே இருக்குது, இவங்க சரீரத்தை இறுக்கிட்டே இருக்குது. இவங்க உடனே சொல்றாங்க வலிக்குது போதும் விட்டுரு. ஆனா அது திரும்ப ஒரு சுத்து, திரும்ப இன்னும் டைட் பண்ணிச்சாங்க, இல்லை போதும் வலிக்குது. அதுக்கப்புறம் அவங்க கத்த ஆரம்பிக்கிறாங்க, இல்லை போதும் போதும் அப்படின்னு சொல்றாங்க. கடைசியில அந்த பாம்பு வந்து அவருடைய உடலை முழுவதுமாய் சுத்தி வாயில மூக்குல கண்ணுல ஃபுல்லா பிளட்டு வந்து அப்படியே செத்து விழுந்தாங்களாமா அந்த படுக்கை அறையில். நீங்கள் எத்தனை பேர் இந்த செய்தியை வாச்சிருக்கீங்கன்னு தெரில. அதை வந்து நான் படித்து பார்த்துட்டு என்னைக்குனாலுமே ஒரு தவறான காரியத்தை நம்ம முளையிலே கிள்ளல அப்படின்னா அது எவ்வளவோ நமக்கு நல்லதா இருந்தாலும், இதனால ஆபத்து இல்லைன்னு நீங்க நினைச்சாலும் தவறான காரியமா இருக்குமே ஆனால் ஒரு நாள் அது பாம்பை போல நமக்கு முன்பாக படம் எடுத்து கொண்டுதான் இருக்கும். அது எதுவா இருக்கலாம், எந்த காரியமா இருக்கலாம். அதனால ஆரம்பத்திலேயே சில காரியத்தை தடுக்கிறது, ஆரம்பத்திலேயே கிள்ளுகிறது, ஆரம்பத்திலேயே தூக்கி போடுறது உங்களுக்கும் எனக்கும் பெரிய மேன்மை, பெரிய மேன்மை. எத்தையுமே ஆண்டவருடைய பிள்ளைங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா, வளர்த்த தேவையற்ற ஒன்றை நீங்க வளர்த்த விடவே கூடாது. அது கடன் பிரச்சனையா கூட இருக்கலாம். கடனை கூட ஒரு தேவனுடைய பிள்ளை வளர்த்தவே கூடாது. அது ஒரு உறவா இருக்கலாம், எதுவா இருக்கலாம். ஆண்டவர் பேசுறாரா, நம்முடைய மனதுக்கு ஒரு பதட்டமா தெரியுதா, நமக்கு அது சரியில்லைன்ற மாதிரி தெரியுதா, உடனே இல்ல ஃப்ரெண்ட்ஸுக்காக, அதுவும் நம்மை சுற்றி இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாலிப தம்பிகளுக்கு தங்கச்சிகளுக்கு ஒருத்தன் ஏதாவது ஒரு காரியத்தை சொன்னான்னு வைங்களேன், அவனை பேசி அவனுடைய பெருமையை கொண்டு வந்து, இந்த சிகரெட் அடிக்கிறவங்க எல்லாம் எப்படி சிகரெட் அடிச்சு பழகுறான்னு நினைக்கிறீங்க? வேற எதுவுமே இல்லை, அதுல ஒண்ணுமே கிடையாது, அதனால எந்த லாபமும் கிடையாது. ஆனா அதை அடிக்கும்போது உடனே நீ அடிக்கிறது அப்படி இருக்கு, கெத்தா இருக்குது, அது ஸ்டைலா இருக்குது, இந்த மாதிரி பொய்யான ஒரு காரியத்தை அவர்களுக்குள்ள விதைத்து பேசி அவங்கள அப்படியே டெவலப் பண்ணி அதுல சிக்க வச்சிடுறாங்க. அதனால இன்றைக்கு இந்த உபவாச ஜெபத்துல, இந்த ஆராதனை, இந்த பலிபீடத்துல நிற்கும் போது ஆண்டவர் என் இருதயத்துல பேசுறாரு. கர்த்தர் உங்களையும் என்னையும் கர்த்தர் தெரிந்துகிட்டதே பெரிய கிருபை. அவருடைய கண்ணு நம்மளை பார்த்ததே பெரிய கிருபை. ஆனா அவருடைய கண்ணுக்கு நம்ம என்ன பண்ணிடக்கூடாதுன்னா மறைஞ்சிடவே கூடாது. அவருடைய கண்ணுக்கு நம்மளை மறைக்கிறது என்ன அப்படின்னா, சில பாவங்கள், சில அக்கிரமங்கள், நீங்கள் அடிமையாகி விட்டீர்களே ஆனால் அவருடைய கண்ணுக்கு நம்மளை என்ன பண்ணும் அப்படின்னா, அதான் ஆண்டவர் உங்கள் பாவங்களே உனக்கும் எனக்கும் என்ன உண்டு பண்ணுதுன்னா பெரிய விரிசலை உண்டு பண்ணுது, இடைவெளியை உண்டு பண்ணுது. அதனால எதையுமே என்ன பண்ணாதீங்கன்னா, எத்தா இருக்கலாமா, எத்தா இருக்கலாம், அதை ரொம்ப பெருசா வளர்த்துனா அதன் மூலமாய் கஷ்டப்பட போறது யார் தான் சொல்லுங்க? நம்ம தான் கஷ்டப்படுவோம். அதனால ஒரு சின்ன ஒரு வீட்டில் உள்ள வாக்குவாதத்தில் ஏற்பட்ட மனத்தாங்கல்களா கூட இருக்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு பேசாம இருக்க மாட்டேன், அது கூட அந்த கசப்பை கூட நம்ம என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, அதை வளர்த்திட்டோம் நாள் ஆயிருச்சு அப்படின்னா அதற்கு பிறகு ரொம்ப கடினம். அது கடினம். ஆரம்பத்திலேயே நீங்கள் ஒரு செடியை நீங்க நட்டு 2 நாள்ல பிடுங்கி போடுறது ஈஸி. ஆனா அது ஒரு பெரிய மரமா வளர்ந்துச்சுன்னா அது ரொம்ப ரிஸ்க்கு, அது ரொம்ப ரிஸ்க். அதனால இன்றைக்கு ஆண்டவர் யாருக்காக பேசுறான்னு தெரியல. சில தவறுகளை ஆண்டவர் உங்களுக்கு எச்சரிக்கிற தவறுகளை நீங்க எப்ப கிள்ளி போடுங்கன்னா ஆரம்பத்திலேயே கிள்ளி போடுங்க.
ஃபர்ஸ்ட் ஃபோன் கால், ஃபர்ஸ்ட் பார்வையில் முதல்ல அந்த காரியத்தை தெரிஞ்ச உடனே அப்படி நீங்க எல்லாத்துலயும் ஜாக்கிரதையா இருந்துட்டீங்க அப்படின்னா நான் சொல்றேன், எல்லா விதத்திலையும் நீங்கள் தப்பிக்க முடியும். இல்ல எனக்கு டேலண்ட் இருக்குது, நான் வந்து அழகா தப்பிச்சு வந்துருவேன், போட்டும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நான்லாம் அதெல்லாம் ஒரே நிமிஷம் தூக்கி போட்டு விசிறடிச்சிட்டு வந்துருவேன், எனக்கெல்லாம் அது பெரிய பழக்கம் தான், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தூக்கி போட்டு வந்திருக்கிறேன், இவ்வளோ பெரிய பாவத்தை செஞ்சுட்டு தான் அதெல்லாம் தூக்கி போட்டு வந்திருக்கிறேன், அதெல்லாம் தூக்கி போட்டு வந்தவன் இந்த விஷயத்தை தூக்கி போட்டு வரமாட்டானா அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, வேதம் சொல்லுகிறது, நான் நிற்கிறேன் என்று சொல்லுகிற எவனும் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன். நான் விழமாட்டேன், நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் மாமா. இல்ல இல்ல, அது ரொம்ப அப்படியே ஆட பண்ணுவாங்க, ஆட பண்ணுவாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும் ஆண்டவருடைய பிள்ளைகள். ஒரு ஆரம்பத்துல ஊழியத்துல பேச்சுலரா நான் இருக்கிறேன். அப்போ வந்து ஒரு ஊழியக்காரருடைய வீட்டில் வந்து சும்மா ஒரு என்னன்னா ஒரு அரை மணி நேரம் 10 நிமிஷம் போய் உட்காந்து, தனியாக தானே இருக்கிறோம், அப்போது வாலிப பையன் தானே, யாருமே துணைக்கு இல்லைல்ல, அப்போ பேச்சுலராக இருக்கிறதுனால அவங்க வீட்டில் போய் உட்காந்து ஒரு 15 நிமிஷம் பேசிட்டு அவங்க வீட்டில் ஒரு சின்ன டீயை போட்டு கொடுப்பாங்க. அந்த டீயை குடிச்சிட்டு வர்றது வழக்கம். நான் போகும்போதே இன்னொருத்தர் ஊழியக்காரரையும் கூப்பிடுவேன். அவரும் பேச்சுலராக இருந்தார். அவரையும் கூப்பிட்டு நம்ம 2 பேரும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அந்த பாஸ்டர் வந்து இளம் வயசு தான், போயிட்டு 2 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பேசிட்டு எப்பாவது டைம் கிடைக்கும் போது அப்படி வழக்கமாக இருந்துச்சு. அப்போ அந்த நாட்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊழியம் ஆரம்பிக்கும் போது நான் ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டாகவே இருந்துட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம வாலிப பையனாக இருக்கிறோம், நம்ம ஊழியத்தில் இருக்கிறோம், ஸோ நம்ம மேலே ஏதாவது ஒரு தப்பு வந்துடக்கூடாது, நம்ம யார்ட்டையும் பேசிடக்கூடாது அப்படின்றதுக்காக யாருடைய மூஞ்சியை கூட பார்த்து பேச மாட்டேன். இன்னொன்று கேர்ள்ஸ் லேடிஸை வந்து மூஞ்சில பார்க்கவே மாட்டேன். அது அவன் ஸ்ட்ரிக்டாகவே வச்சுருப்பேன். நான் உள்ளே வந்துட்டானாலே அவங்க பயப்பட்டு வெளியே போவாங்க. அந்த மாதிரி அப்படியே நடந்துட்டு இருந்துச்சு. அப்போது அந்த வீட்டில் நான் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த வீட்டில் ஒரு லேடி, அந்த ஒரு ஒரு ஒருத்தங்க, ஒரு பொண்ணுன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து நான் ஒரு பெரிய ஸ்ட்ரிக்டோ, அவர் யார்ட்டையும் பேச மாட்டாரோ, அவரை யாருமே கவுத்த முடியாதோ, அவர்கிட்ட யாரும் பேச முடியாதோ, சவால் விடுறான் பாருங்க, இன்னும் 3 மாசத்துக்குள்ள நான் அவரோட பேசுகிறேன் பாருங்க, நான் அவரோட பேசி நான் ஃபோன்லேயே பேசுகிற அளவுக்கு கான்டாக்டை நான் டெவலப் பண்ணுறேன் பாருங்க அப்படின்னு அந்த புள்ள வந்து அந்த வீட்டில் அந்த பாஸ்டர் மாட்ட சவால் விடுது. உடனே அந்த பாஸ்டர் அம்மா என்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி சவால் விட்டுட்டு போயிருக்காங்க, அவ சவால் விட்டா அப்படின்னு சொன்னால் யாரை வேணாலுமே வந்து கைக்குள்ளே போடுவா அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க அவங்க. எனக்கு பயங்கரமான பயம் பிடிச்சிருச்சு.
இயேசுவே அப்படின்னு ஒரு பக்கத்துல நம்ம ரொம்ப வீரவசனம் பேசி அப்படியெல்லாம் தூக்கி போட்டாலும் மனசுக்குள்ள பட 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 படன்னு இருக்கு, என்னடா இது இப்படி சவால் விட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த தெருவுக்கு போறதே விட்டேன். அந்த வீட்டுக்கு போறதை விட்டுட்டேனா இல்லையா, அந்த தெருவுக்கு போறதே விட்டேன். இவர் திரும்பி இந்த ஊழியக்காரர் என்ன கூப்பிட்டே இருப்பாரு, என்ன பாஸ்டர் நீங்க வர்றதே இல்லை, வாங்க வாங்க. அடா சாமி, நமக்கு வேணாப்பா, நம்ம அதோட போராடுறதுக்கு இதை விரும்பல. எதுக்கு நம்ம போய் இல்ல நான் தான் பாரு உன்னை ஜெயிச்சிருவேன், நான் என்ன அப்படியெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம ஏன் போய் சண்டையை போட்டு நம்ம ஏன் போய் அதோட திருப்பி தேவையில்லாம அந்த பிரச்சனையில போறோம். அதனால ஒரே அடியா அந்த ஏரியாவுக்கே போகாம இருந்துட்டோம்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5 நிமிஷம் பேச்சு கூட நமக்கு வேணாயா, அந்த டீ கூட நமக்கு வேணாயா அப்படின்னு உதறி தள்ளிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய ஊழியத்தை தொடர்ந்தேன். ஆண்டவர் என்னை நடத்தினார், என்னை ஆசீர்வதித்தார். அதுக்கப்புறம் அந்த அவங்கள பார்க்கவும் இல்லை, இந்த குடும்பத்தோட எனக்கு டச் இல்லை. ஆனால் சிலராக இருந்தால் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஐயோ நான்லாம் தப்பிச்சிருவேன், நான்லாம் அப்படியெல்லாம் மயங்க மாட்டேன், விட மாட்டேன். அதனால் சில விஷயத்தில் நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா அதோட சேர்ந்து போராடுறதற்கு போகக்கூடாது, அதை விட்டு விலகணும், அவ்வளோதான். தீமைன்னு தெரிஞ்சிருச்சு இல்லை, அசுத்தம்னு தெரிஞ்சிருச்சு இல்லை, பிரச்சனைன்னு தெரிஞ்சிச்சு இல்லை, நம்ம ஏன் அதில் போய் திரும்பி தலையிட்டு இருக்கிறோம்? நம்ம பாட்டு ஒதுங்கி போயிட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு அது பெரிய விஷயமே இல்லை. அதான் துஷ்டனை கண்டா தூர விலகு அப்படின்னு சொன்னது மாதிரி, அது அசுத்தம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம போய் சவால் விட்டு நான் பெரிய ஆளு, நான் நிற்பேன், பரிசுத்தவான், என்னை யாரும் தடுக்க முடியாது, என்னை யாரும் உடைக்க முடியாது, இந்த மாதிரி வேலைக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா போகவே கூடாது. ஒதுங்கணுமே தவிர அந்த இடத்துல வீரவசனம் பேசிட்டு இருக்க கூடாது, அந்த இடத்துல போய் சவால் விட்டுட்டு இருக்க கூடாது. ஏன்னா சில நேரத்தில் நம்ம வீக்கா இருக்கும்போது பிசாசு அதை பயன்படுத்தி நம்மை ஆண்டு கொள்வது வசதியா இருக்கும். அதனால எல்லாருமே இன்றைக்கு எல்லாரும் ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, கர்த்தர் யாரோடையே பேசுறாரு என்னன்னு தெரியல, என்னவா இருக்கலாம், ஆண்டவர் உங்களோட பேசுறாரு. மகனே மகளே, நீ தயவு செய்து இப்ப போயிட்டு இருக்கிற அந்த பிரச்சனையை திரும்பவும் நீ என்ன பண்ணாத, தொடராத, கண்டினியூ பண்ணாத, அதை கட் பண்ணிரு, அதை வளர்த்தாத. அதை வளர்த்துற வரைக்கும் நீ எவ்வளவு ஜெபம் பண்ணாலும், எத்தனை உபவாசம் போட்டாலும், எவ்வளவு நல்ல பிள்ளையா இருந்தாலும், அதை வளர்க்கிற வரைக்கும் உங்களுடைய எதிர்காலம் ஆசீர்வாதமா இருக்காது. அதை வளர்த்துவீர்களே ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு விரோதமாய் அது எழும்பி நிற்கும், உங்க வாழ்க்கைக்கு விரோதமாய் எழும்பி நிற்கும். அதனாலே உங்களுக்கு ஆபத்து உண்டு. ஆமென் சொல்லுங்கள். எட்டமே கொடுக்கக்கூடாது, எட்டமே கொடுக்கக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இதெல்லாம் இந்த சப்ஜெக்டை பேச போனோம்னா பெரியது, வாலிபர்களுக்கெல்லாம் ரொம்ப தேவை. அதான் உலகத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த ஊசி இடம் கொடுக்காம நூலு சொல்லுங்க, நூலு நுழையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மைதாங்க அது. நான் ஒண்ணுமே பண்ணல, நான் ஒண்ணுமே பண்ணல, நான் பரிசுத்தவான், என்ன மாதிரி ஒரு பரிசுத்தவான் கிடையாது, நான் பேசல, நான் எஸ்எம்எஸ் அனுப்பல, நான் சிரிக்கல, நான் முகத்தை பார்க்கல, ஆனா அவங்க தான் வாலண்டியரா வந்து, அவங்க தான் என்ன வாலண்டியரா வந்து பேசினாங்க, அவங்க தான் என்கிட்ட வாலண்டியரா அப்படியெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை கேட்டிருக்கேன். ஆனா நான் சொல்றேன், நோ, இல்லவே இல்லை. நீங்க ஏதோ சின்னதா ஒரு நூல் நுழையிற அளவிற்கு கேப் கொடுத்தா தான் அந்த மனிதர்கள் உங்களோட பழகுவார்கள். நீங்க 2 டைம் மூஞ்சியை காமிச்சிட்டீங்க அப்படின்னா அவ்வளவுதான், அந்த மனுஷன் நம்மளை விட்டு போயிடுவான். அதனால ஜாக்கிரதையா இருக்கணும். எதையுமே தப்புன்னு தெரிஞ்சிச்சுன்னா, நம்முடைய மனசுக்கு கருகருன்னு இருக்குன்னு சொன்னா ஆரம்பத்திலே நம்ம என்ன பண்ணிடணும்னா, அதனால சிலர் பகச்சா கூட பரவாயில்லைன்னு சொல்லி நீங்க கட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஜெயிச்சிட்டீங்க. ஆனா அவங்கள பகச்சிக்க கூடாதுன்னு சொல்லி நீங்க அதை கண்டினியூ பண்ணீங்கன்னா நீங்க பாதாள குழியில போய் விழுந்துருவீங்க. பாதாள குழியில போய் விழுந்துருவீங்க. ரொம்ப ஜாக்கிரதை, ரொம்ப கவனமா இருக்கணும். அதுக்கப்புறம் குழியில விழுந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், ஐயோ நான் இப்படி செஞ்சுட்டேன், ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நீங்க என்ன யோசிச்சு என்ன பிரயோஜனம்? அதனால நம்ம எல்லாரும் இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோட இந்த ஆராதனை செய்ய போறோம். ஆண்டவரே, நான் வந்து நீங்க என்னை எச்சரிங்க ஆண்டவரே, நீங்க என்னை கண்டிங்க ஆண்டவரே, நீங்க எனக்கு சொல்லித்தாங்க ஆண்டவரே. ஆனா நீங்க ஆண்டவருடைய அழகான கண்கள் உங்களை கண்டதுனால தப்பு அப்படின்ற ஒண்ணு உங்க மனசுக்கு கண்டிப்பா சமாதானமா இருக்காது. ஹலோ, உங்க மனசுக்கு டவுட்டா தான் இருக்கும். அது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியமா இருக்குமே. ஆனால் உங்க இருதயத்துல கண்டிப்பா அதை ஆண்டவர் உணர்த்துவார். மகனே வேண்டாம், மகளே வேண்டாம், இந்த ஃப்ரெண்ட்ஷிப் சரியில்லை, இந்த பையன் சரியில்லை, இந்த பொண்ணு சரியில்லை, சுற்றி இருக்கிறவங்க சரியில்லை, இது வேண்டாம், நீ தலையிடாத அப்படின்னு கர்த்தர் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லிட்டே இருப்பார். ஆனா நீங்க மிஞ்சி செஞ்சிட்டீங்கன்னா ஆண்டவர் ஒண்ணும் பண்ணவே முடியாது. அதனால இன்னைக்கு நீர் என்னை கண்டதற்காக நன்றி ஆண்டவரே. உங்க பார்வையிலேயே நான் இருக்கக்கூடிய பலனை எனக்கு தாரும். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.